வடசென்னை பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ் சென்னை தண்டையார்பேட்டை பகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ஆர் கே நகர் தொகுதிக்குட்பட்ட தண்டையார்பேட்டை பகுதிகளில் வீதி வீதியாக தாமரை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பாஜக வேட்பாளர் பால் கனகராஜுக்கு பணமாலை மற்றும் கிரீடம் அணிவித்தும் பிரம்மாண்ட தாமரை மலர் வழங்கியும் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்பகுதி பெண்கள் மலர்கள் தூவி ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்ட பாஜக வேட்பாளர் பால் கனகராஜை ஆதரித்து பிரதமர் மோடியின் முகமூடி அணிந்து பெண்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.
சின்னத்தில் பெருவாரியான வாக்குகளை சேர்த்து வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வேட்பாளரை தாமரை தாமரை பொறித்த ஒரு பெரிய தாமரை இதை கொடுத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.